வணக்கம் நண்பர்களே, மகாபாரத கதைகள் தொடரின் பதினைந்தாவது பகுதியில் பாண்டவர்கள் தங்கள் விதியை உருவாக்கிக் கொள்ள ஹஸ்தினாபுரத்திற்கு வரும் முக்கிய தருணத்தை பார்க்கப் போகிறோம். இது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயமாக இருந்தது. அங்கே அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு, அன்பு, அதே நேரத்தில் பொறாமையும் போட்டியும் அனைத்தும் மகாபாரதத்தின் அடுத்த கட்டத்துக்கு வழிகாட்டியது. இந்த அற்புதமான காட்சியை வீடியோவை முழுமையாக பார்த்து அனுபவியுங்கள். மகாபாரதம் தொடரின் இந்த பகுதியில் தந்தையை இழந்த பாண்டவ சகோதரர்கள் ஹஸ்தினாபுரம் வருவதையும் அது துரியோதனனை பெரும் ஏமாற்றத்திற்கு உள்ளாக்குவதையும் பார்க்க இருக்கிறோம். மேலும் துரியோதனனின் தாய்மாமனான சகுனி குருவம்சத்தை பழிவாங்க துடிப்பதற்கான பின்புலத்தையும் சகுனியின் ஆயுதமாகும் பகடைக்காய்களின் பின்னணியையும் நமக்கு விளக்குகிறார். கானகத்தின் பிள்ளைகளாக வளரும் பாண்டவர்கள். பாண்டவ சகோதரர்கள் ஐவரும் கானகத்தில் நன்றாக வளர்ந்து வந்தனர். சரியான வழிகாட்டுதலுடன் கானகத்தின் நிலையற்ற சூழ்நிலைக்கு உட்படுவதே ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த கல்வி. முனிவர்களும் குருமார்களும் அவர்களின் கல்வியை கவனித்துக் கொண்டாலும் எல்லாவற்றிற்கும் மேலாக இயற்கை அன்னை அவர்களுக்கு அறிவையும் பலத்தையும் ஊட்டினாள். உறுதியான உடலுடன் பொறுமையும் புத்திசாலித்தனமும் மிக்கவர்களாக, போர்க்கலைகளில் வல்லமையுள்ளவர்களாக ஐவரும் வளர்ந்தனர். பாண்டுவின் விதியை முடித்த ஆசை. மோகத்துடன் தன் மனைவியரை தீண்டினால் மரணம் நிகழும் என்ற சாபத்தை பாண்டவர்களின் தந்தையான பாண்டு ஏற்கனவே அடைந்திருந்ததால் அவனது மனைவியர் வேறொரு உபாயம் மூலம் பிள்ளைகளை பெற்றதை நாம் முன்னமே பார்த்தோம். பதினாறு ஆண்டுகள் தன் மனைவியரை விட்டு விலகியிருந்த பாண்டு முனிவர்களுடனும் சந்நியாசிகளுடனும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தன் அறிவை விருத்தி செய்தவாறே பிரம்மச்சாரிய சாதனாவை மேற்கொண்டதில் ஆற்றல் மிக்க உயிராக மாறியிருந்தார். ஆனால் ஒரு நாள் கானகத்தின் ஆளரவமற்ற ஒரு நதிக்கரையை அவர் அடைந்தபோது அவரது இரண்டாவது மனைவியான மாத்ரி அப்போதுதான் நதியில் குளித்துவிட்டு கரையேறியிருந்தார். மாத்ரியின் ஆடையற்ற உடல் பாண்டுவை தன்னிலை மறக்க செய்து இத்தனை ஆண்டுகளாக கடைபிடித்து வந்த கட்டுப்பாட்டை தாண்டி அவள் வசம் ஈர்த்தது. இரு மனைவியருக்குள்ளும் ஆண்டாண்டு காலமாக அடக்கி வைக்கப்பட்டிருந்த உணர்ச்சிகள் குதித்து வெடிக்க துவங்கியது. ஏற்கனவே பாண்டுவின் சாபம் பற்றி அறிந்திருந்த மாத்ரி கடுமையாக எதிர்த்து எச்சரித்தாலும் விதி மாத்ரியை நோக்கி பாண்டுவை இழுத்து அவளது கரங்களில் பாண்டுவின் உயிரற்ற உடலை கொடுத்தது. பயத்தில் உறைந்த மாத்ரி தன் கணவனின் இறப்பிற்கு தன் உடல் மீது கொண்ட ஆசையே காரணமானதை நினைத்து சுய பச்சாதாபத்திலும் விரக்தியிலும் வீறிட்டு கதறினாள். அலறல் சப்தம் கேட்டு ஓடி வந்த குந்தி நடந்ததை பார்த்ததும் ஆவேசம் கொண்டாள். இரு மனைவியருக்குள்ளும் ஆண்டாண்டு காலமாக அடக்கி வைக்கப்பட்டிருந்த உணர்ச்சிகள் குதித்து வெடிக்க துவங்கியது. தன் குழந்தைகளின் பாதுகாப்பையும் எதிர்காலத்தையும் உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பை உணர்ந்த குந்தி சற்று நேரத்தில் அமைதியானாள். குற்ற உணர்விலும் ஆற்றாமையிலும் தன் கணவனுக்கு துணையாக தானும் செல்ல வேண்டும் என்று நம்பிய மாத்ரி பாண்டுவின் இறுதி நெருப்பில் புகுந்துவிட முடிவெடுத்தாள். மாத்ரியின் திசையிலேயே தானும் தன் கணவனுடன் செல்ல வேண்டும் என்று சற்று நேரம் வெளியில் காட்டிக்கொண்டாலும் குந்தியின் இதயத்தில் உரைக்கும் உறுதி இருந்தது. ஒரு அரசியாக தான் செய்ய வேண்டிய காரியங்களை கருமமே கண்ணாக செய்து முடித்தாள் குந்தி. தன் கணவனுடன் கானகம் வந்து பதினாறு ஆண்டுகளுக்கு சற்று அதிகமாகியிருந்த நிலையில் ரிஷிகள் துணையாக உடன்வர பஞ்சபாண்டவர்களையும் அழைத்துக் கொண்டு மீண்டும் ஹஸ்தினாபுரம் நோக்கி குந்தி நடக்க துவங்கினாள்.
ஹஸ்தினாபுரத்தில் பாண்டவர்கள். நீண்ட நாட்களாக தகவலே இல்லாமல் இருந்த தனது பங்காளிகள் குரு சாம்ராஜ்யத்தின் தலைநகரமான ஹஸ்தினாபுரத்தை நோக்கி வரும் செய்தியை கேட்டதும் தானே வருங்கால அரசன் என்ற கனவிலேயே வளர்ந்திருந்த துரியோதனன் வெறுப்பிலும் பொறாமையிலும் மூழ்கினான். உலகைக் காணும் கண்பார்வையை திறப்பிலேயே இழந்திருந்த திருதராஷ்டிரன் தன் மகன் மீது கண்மூடித்தனமான பாசமும் வைத்திருந்ததால் துரியோதனனின் விருப்பத்திற்கே எல்லாமும் நடந்து வந்தது. ஒரு வகையில் அரசனாகவே வளர்ந்த தனக்கு திடீரென போட்டி முளைத்ததை ஏற்க முடியாத நிலையில் அவன் அரியணையில் அமரும் சட்டபூர்வமான உரிமையும் பெற்றிருப்பதாக தெரிவதை துரியோதனனால் சகிக்க முடியவில்லை. தன் சகோதரர்களை தூண்டிவிட துவங்கினான். ஆனால் அவர்களோ துரியோதனனுடன் ஒப்பிடுகையில் தேசத்தை ஆள தேவையான நெருப்பற்றவர்களாக இருந்தனர். தன் நூறு உடன்பிறப்புகளில் இரண்டாவதாக பிறந்த துசாதனன் தனக்கு மிக ஏற்றவனாக இருப்பதைக் கண்டான் துரியோதனன். நூறு கௌரவ சகோதரர்கள் திருதராஷ்டிரன், காந்தாரி, பீஷ்மர், விதுரர் உட்பட மூத்தோர் அனைவருமே நகரின் வாசலுக்கே வந்து அவர்களை வரவேற்றனர். பாண்டவர்கள் அரண்மனைக்கு வந்து சேரும் முன்பே துரியோதனனும் துசாதனனும் கொதிக்க துவங்கினர். அதிகாரப்பூர்வமான அரசனாக இல்லாத போதும் முடிசூடா மன்னனாக தங்களை ஆண்ட பாண்டுவின் மீது மக்கள் அளவு கடந்த அன்புரைத்திருந்தனர். மக்களுக்கு செல்வ வள்ளம் ஏற்படுத்தி நாட்டை விஸ்தரித்து நிர்வாகத்தையும் சிறப்பாக நடத்தியிருந்தார் பாண்டு. தனக்குத்தானே விதித்துக் கொண்ட நாட்டை விட்டு வெளியேறும் தண்டனையை பதினாறு ஆண்டுகள் கடைபிடித்து இப்போது இறந்தும் போனார் என்பதும், இதுவரை தங்கள் கண்ணில் படாது வளர்ந்த அவரது பிள்ளைகளை முதன்முறையாக பார்க்கப் போகிறோம் என்பதும் மக்களில் உற்சாகத்தை ஊற்றெடுக்க செய்திருந்தது. ஆர்வத்தினாலும் அன்பினாலும் பாண்டவர்களை காண மக்கள் காத்திருந்தனர். பாண்டவர்கள் தங்கள் தாய் குந்தியுடன் நகரை அடைந்ததும் மக்கள் கோஷமிட்டனர். கானகத்தில் வளர்ந்த சகோதரர்கள் ஐவரும் வலிமை மிக்கவர்களாக அரண்மனையில் வளர்ந்திருந்தால் கூட இவ்வளவு வலிமையானவர்களாக இருந்திருப்பார்களா என்பது போல வளர்ந்தனர். நூறு கௌரவ சகோதரர்கள் திருதராஷ்டிரன், காந்தாரி, பீஷ்மர், விதுரர் உட்பட மூத்தோர் அனைவருமே நகரின் வாசலுக்கே வந்து அவர்களை வரவேற்றனர். இளம் பிராயத்திலிருந்தே உலகைக் காணும் உதவியாக இருந்தது மட்டுமல்லாமல் எப்போதும் என் மீது அக்கறை செலுத்திய எனது இளைய சகோதரன் பாண்டுவின் பிள்ளைகள் திரும்பி வந்தது திருதராஷ்டிரனுக்குள் கலைந்த உணர்வுகளை ஏற்படுத்தியிருந்தது. தனது சகோதரனை நேசிப்பதாக நம்பிய திருதராஷ்டிரன் அவனது பிள்ளைகளுக்கு அரசாளும் உரிமை கிடைக்காது என்று தெரிந்த பிறகு தனக்குள் நடக்கும் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாதவனாக இருந்தான். பாண்டவர்களும் குந்தியும் நகருக்குள் வரவேற்கப்பட்டனர். பாண்டுவிற்கு ஈமக்கடங்குகள் மேற்கொள்ளப்பட்டது. இவர்கள் உள்ளே நுழைந்ததும் விதியும் தன்னைத்தானே வெளிப்படுத்த துவங்கியது. அதிலும் இருப்பவர்களிலேயே பலசாலிகளாக இருந்த பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையே அது நன்றாகவே வேலை செய்தது. ஆஜானுபாகுவாய் உருவத்துடன் இருந்த பீமனின் உடல் வலிமைக்கு சமமான பலத்துடன் துரியோதனனும் இருந்தான். தன் வாழ்நாளில் முதன்முறையாக அரண்மனை வாழ்க்கையை சந்தித்த பீமனுக்கு உற்சாகம் கரைபுரண்டது. சுறுசுறுப்பும் தடாலடியான அணுகுமுறையும் அப்பாவித்தனமுமாக எல்லா பக்கமும் புகுந்து புறப்பட்டான் பீமன். அந்தந்த சூழ்நிலைகளில் யதார்த்தமாக நடப்பதையே நகைச்சுவையாக மாற்றி எல்லோரையும் கேலி செய்து சிரிக்க வைத்ததுடன் வாய்ப்பு கிடைக்கும்போதெல்லாம் கௌரவ சகோதரர்கள் அனைவரையும் துரியோதனன் உட்பட புரட்டி எடுக்கவும் தவறவில்லை பீமன்.
இருவருக்கிடையான முதல் அதிகாரப்பூர்வ மோட்டலுக்கு மல்யுத்த களம் பொருத்தமாக அமைந்தது. தன்னை யாராலும் வீழ்த்த முடியாது என்று முழுமையாக நம்பினான் துரியோதனன். நூறு சகோதரர்களில் பலசாலியாக இருந்ததும் அதுவரையில் அவனது சமவயதுடைய பிள்ளைகளாலும் மல்யுத்தக் களத்தில் எதிர்த்து நிற்க முடியாதவனாக இருந்தான். பீமன் ஒவ்வொரு போட்டியாக வென்று கொண்டே இருப்பதும் அனைவருக்கும் பிரியமானவனாக மாறி வருவதையும் பார்த்த துரியோதனன் பீமனை உரிய இடத்தில் வைக்க அரண்மனையில் அனைவரும் முன்னிலையில் மல்யுத்த போட்டியில் கலந்து கொள்ள அழைத்தான். மற்றவர்களின் கண்களில் இது நட்பு ரீதியான போட்டியாக தெரிந்தாலும் இருவருள் ஒன்று மட்டுமே என்றும் வரையான போட்டியாக அது இருந்தது. ஆனால் களத்தில் இறங்கியதுமே துரியோதனனை கீழே வீழ்த்தினான் பீமன். ஆடிப்போனான் துரியோதனன். தோல்வியடைந்த அவமானம் அதுவரை வெளிக்காட்டாமல் உள்ளேயே வைத்திருந்த வெறுப்பிலும் கோபத்திலும் எண்ணெய் ஊற்றி இனிமேலும் மறைக்கவோ அடக்கவோ முடியாதவாறு அனல் கக்க துவங்கியது. பீமனின் உயிரை குறிவைத்து காய் நகர்த்த துவங்கினான் துரியோதனன். ஆலோசகர் என்று சொல்லிக்கொண்டு துரியோதனின் தாய்மாமன் சகுனி அரண்மனைக்குள் நுழைந்திருந்த அந்த நேரம் அது. சகுனி என்றாலே ஏமாற்று பேர்வழி எனும் அளவுக்கு இந்தியாவில் அந்த பேருக்கே தனிப்புகழ் இருக்கிறது. சகுனி கன்றியின் மனைவி. அவனுக்கும் திருதராஷ்டிரனுக்கும் திருமணம் முடிந்த பிறகுதான் காந்தாரி விதவையான அம்சம் உடையவள் என்பது பீஷ்மருக்கு தெரிய வருகிறது. மக்களிடமும் இது பற்றி பேச்சும் கிளம்புகிறது. திருமணமான மூன்று மாதத்திற்குள் தன் கணவனை இழந்து விடுவார் என்ற சாபத்தை போக்க காந்தாரிக்கும் ஒரு ஆட்டிற்கும் திருமணம் செய்யப்பட்டு பிறகு அந்த ஆடு பலி கொடுக்கப்படுகிறது. இதை அறிந்த பீஷ்மர் குருவம்சம் ஏமாற்றப்பட்டதற்கு தண்டனையாக காந்தாரியின் தந்தையும் அவரது சகோதரர்கள் அனைவரையும் வீட்டுச் சிறையில் வைத்தார். மிகச்சிறந்த கவனிப்பும் அளந்தது. விருந்தினர்கள் வெளியேற வேண்டுமென்றே நினைக்க முடியாத அளவுக்கு அது இருந்தது. அன்றைய காலகட்டத்தின் தர்மத்துப்படி திருமணமாகி முதன்முறையாக மணமகள் வீட்டார் மணமகன் வீட்டிற்கு வந்தால் அவர்களுக்கு உணவு பரிமாறுவது நிறுத்தப்படும் வரை யாரும் திரும்பிச் செல்லக்கூடாது. பழிவாங்குவதற்காகவே உயிர் பிழைத்திருக்கும் சகுனி நாட்கள் செல்ல செல்ல பரிமாறப்பட்ட உணவின் அளவு குறையத் துவங்கியது. எல்லோரும் உடல் எடை குறைந்து வலுவிழக்க துவங்கினார். இன்றைய சொகுசு ஹோட்டல்கள் போல பெரிய உணவு மேசையின் மீது பலவிதமான வடிவங்களில் தட்டுகள் பாத்திரங்கள் என அடுக்கியிருக்கும். ஆனால் அவற்றின் மூடியை அகற்றினார் தட்டில் குறைந்த உணவு இருக்குமே அதே போலானது. இப்படிப்பட்ட கவனிப்பே அவர்களுக்கு கிடைத்தது. சில நாட்களிலேயே தந்தையும் அவரது பிள்ளைகளும் எலும்பும் தோலுமாக ஆனார்கள். சம்பந்தி வீட்டார் பட்டினி போட்டுக் கொள்ள பார்க்கிறார்கள் என்பது வெளிப்படையாகவே தெரிந்தது. ஆனால் அவர்களுக்கு உணவு பரிமாறுவதும் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருந்ததால் அங்கிருந்து அவர்களால் வெளியேற முடியவில்லை. இதுவே அவர்களின் தர்மம். தங்களில் ஒருவனைத் தவிர மற்றவர் அனைவரும் உண்ணாவிரதமிருந்து உயிர் துறப்பது என்று முடிவெடுத்தனர். தங்களை மென்மையாக கொள்பவர்களை பழிதீர்க்க தங்களில் அதிபுத்திசாலியாக இருந்த சகுனியை தேர்ந்தெடுத்து எல்லா உணவையும் சகுனிக்கே வழங்கிவிட்டு பட்டினி கிடந்தனர். பழிவாங்குவதற்கு இன்னும் அதிக பலம் கிடைக்க சகோதரர்கள் ஒவ்வொருவரும் இறந்த பின் அவர்களின் உடல் உறுப்புகளை உண்ணுமாறு சகுனியை அவர்களின் தந்தை ஊக்குவித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. சகுனியின் தந்தை இறந்தால் சொந்த மண்ணில் அவருக்கு கர்ம காரியங்களை செய்ய வேண்டியிருப்பதை காரணமாக வைத்து அப்போது சகுனி அங்கிருந்து வெளியேறிவிடலாம். இறக்கும் முன்பே சகுனியை அழைத்த அவனது தந்தை, நான் இறந்த பிறகு என் விரலை வெட்டி அதில் தாயக்கட்டை செய்து கொள். நான் எனது மந்திர சக்தியை பயன்படுத்தி அவை எப்போதும் நீ விரும்பும் எண்ணிக்கையிலேயே விழும்படி செய்கிறேன். தாயம் விளையாடுவதில் உன்னை யாராலும் வெல்ல முடியாது. இது உனக்கு ஒரு நாள் கை கொடுக்கும் உதவும் என்றார். எனவே தன் தந்தையின் விரல்களை வெட்டி அதில் தாயக்கட்டை செய்து கொண்டான் சகுனி. போர்வீரன் போன்ற உடல்வாகு இல்லை என்றாலும் பேராயுதமாக கையில் இருந்த இந்த பகடைக்காய்களைக் கொண்டு உலகத்தையே தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும் என்று நம்பினான் சகுனி.
வெறுப்பும் பொறாமையும் நிறைந்திருந்த துரியோதனனுடன் இணக்கமாக நடந்து கொண்ட சகுனி அந்த குணங்களை தொடர்ந்து வளர்க்கவும் செய்தான். துரியோதனிடம் இயல்பில் தந்திர குணமில்லை, ஆனால் முன்கோபம் இருந்தது. தன் மனதில் இருப்பதை அப்படியே கொட்டிவிடும் இயல்பை கொண்டிருந்தான் துரியோதனன். அதிலும் குறிப்பாக அவனது தந்தையிடம் துரியோதனன் அடிக்கடி அப்படி நடந்து கொள்வதை பார்த்த சகுனி, துரியோதனா, கடவுள் மனிதனுக்கு பேசும் ஆற்றலை வழங்கியிருப்பது தன் மனதில் இருப்பதை வெளிப்படுத்திக் கொள்ளவே அல்ல, தன் மனதில் இருப்பதை மறைத்து வைத்துக் கொள்ளவே என்றான். இப்படித்தான் இருந்தது சகுனியின் மனநிலை. துரியோதனனின் மனதில் இருந்த விஷத்தை தொடர்ந்து வளர்த்த சகுனி அது அவனது உடலின் ஒவ்வொரு அணுவிலும் பரவியதை உறுதி செய்து கொண்டான். அதன்பின் துரியோதனனிடம், உனக்கு எதிரி என்று ஒருவன் இருந்தால் அவனை கிள்ளுவதாலோ உன்னை திட்டுவதாலோ எச்சலை உமிழ்வதாலோ எந்த அர்த்தமும் இல்லை. அது அவனை இன்னும் வலிமையுள்ளவனாகவே மாற்றும். ஒரு முட்டாள்தான் இந்த வேலையை செய்வான். உனக்கு எதிரி என்று எப்போது ஒருவன் தெரிகிறதோ அப்போதே அவனை கொன்றுவிடு என்றான் துரியோதனன். என் பங்காளியை அரண்மனையில் வைத்து எப்படி என்னால் கொல்ல முடியும் என்று கேட்டான் துரியோதனன். பல திட்டங்களை எடுத்துக் கொடுத்தான் சகுனி. இதுவே ஹஸ்தினாபுரத்தில் பாண்டவர்கள் முதன்முறையாக கால் தடம் பதித்த கதை. அந்த தருணமே எதிர்காலத்தில் பாண்டவர்கள் கௌரவர்கள் இடையே உருவாகும் மோதல்களுக்கு அடிப்படையாக ஆனது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள். அடுத்த பகுதியில் மகாபாரதத்தின் இன்னொரு சுவாரஸ்யமான அத்தியாயத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.